ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம். அன்பு வணக்கம். செவ்வாய் தசை, செவ்வாய் தசை வந்துருச்சு ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படின்னா இது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வீண் பிரச்சனைகளை நம்மக்கிட்ட கூட்டி வரும். அதாவது ருணம், ரோகம், சத்ரு, இதை வந்து வாலண்டியராக நமக்கு கொண்டு வரும். அப்போ போட்டி பொறாமைகளை கொண்டு வரும், வீண் கலகங்களை கொண்டு வரும், இடம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை கொண்டு வரும். அதே போல அங்காளி பங்காளிகளோட ஒரு ஒரு உறவுகளை வந்து உடைக்கிறதுக்கு இந்த செவ்வாய் தசை வேலை செய்யும். அதே போல பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை வீடு, மண், மனை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வில்லங்கங்களை வந்து உருவாக்கி கொடுக்கும், வில்லங்கங்களை பிரச்சனைகளாக்கும், உங்களை வந்து ஒரு இரத்த காயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், அதே போல விபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாம் செவ்வாய் திசை ஏற்படுத்தி கொடுக்கும். கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். கௌரவ குறைச்சல், சண்டை போட்டால் என்ன ஆகும்? கௌரவ குறைச்சல் ஆகிடும். செவ்வாய் திசையில நல்லா இருப்பான், கோபம் அதிகமாயிடும், திடீர்னு கோபம் ஆகும், ப்ரெஷர் ஆகும். அப்போ அப்படியெல்லாம் ஆகுறதெல்லாம் செவ்வாய் திசையில தான் ஆகும். அப்போ அவங்களுக்குலாம் என்ன செய்யும்? மைண்டை வந்து தெளிவாக இருக்க விடாது. அப்போ ஒரு உக்ரமான தன்மையாக வந்து டோட்டலாக மாறிடுவாங்க செவ்வாய் திசையில. ஏன்னா செவ்வாய் என்றாலே ஒரு போர் போர் தளபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அப்போ அது போர்ப்படை தளபதிக்கு அதிதேவதையாக இருக்கிறது யாருன்னா முருகப்பெருமான். அவர் வந்து எவ்வளோ உக்ரமானவர்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம செவ்வாயுடைய ஸ்தலங்களே பார்க்குறோம், பழனி முருகனை சொல்கிறோம், முருகனை தான் நம்ம வந்து பிரதானமாக எடுத்துக்கிறோம். அப்போ அவர் எவ்வளோ பெரிய போர் போர் தளபதி. அவர் வந்து எங்கெங்கே போய் போ சண்டை போடாத இடமே கிடையாது. அவர் சின்ன வயசுலேயே சண்டை போட்டார். அப்போ கோபம்ன்ற சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவருக்கு ரொம்ப தீவிரமாகவே வரும். அப்போ செவ்வாய் திசைன்றது கோபத்தை கொடுக்கும், கம்பல்சரி கோபத்தை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி கோபம் வருது, செவ்வாய் திசையில வந்து தேவையில்லாத அவமானங்கள் வருது, வேலை பார்க்குற இடத்துல சண்டை வருது, வேலை பார்க்குற இடங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனையாகி கை போலீஸ் கேஸ் ஆகுது, இல்லை அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், பங்காளி சார்ந்த உறவுகள்ல வந்து இடங்கள்ல பிரச்சனைகளா இருக்கு, வில்லங்கங்களா இருக்குது, உடல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரே வந்து சு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது. அதாவது அதே போல வந்து தேவையில்லாத கலக புத்திகள் வந்து மனசுக்குள்ள வருது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து செவ்வாய் திசையில வந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப இது லாபமும் தரும். செவ்வாய் தசை வந்து உங்களுக்கு பண வரவும் தரும், ஆதாயமும் தரும், எல்லாமே தரும். பட் ஆனா அதோடு சேர்ந்து கடன் சார்ந்த விஷயங்கள், ருணம் சார்ந்த விஷயங்கள் இதுவும் அதோட வரும். செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. இது ஒரு ஆறு எட்டு பன்னெண்டுலையோ உங்க ஜாதகத்துல வந்து தீய கிரக பார்வையிலையோ இல்ல கிரகங்களுடைய சேர்க்கையிலையோ இருந்துட்டாங்க, தீய கிரகங்களுடைய சேர்க்கையில இருந்துட்டா இந்த செவ்வாய் திசை கம்பல்சரி உங்களுக்கு பாதகங்கள் செய்யும்.
அப்ப இந்த பாதகங்கள்ல இருந்து எப்படி நம்மளை மீட்டுக் கொள்ளலாம், எப்படி இந்த பாதகங்கள்ல இருந்து நம்ம ஜெயிச்சு மேல வரலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த மாதிரியான சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை செய்து அந்த இந்த தேவதைகளை வழிபாடு பண்ணும் பொழுது செவ்வாய் திசை வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து எளிமையாக்கி அதுல இருந்து ஜெயமடையக்கூடிய தன்மையை உங்களுக்கு வந்து கொடுத்துரும். அப்ப இந்த செவ்வாய் திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சத்துல நீங்க செய்யக்கூடிய எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானை இருக்க பிடிச்சுக்கணும். முருகப்பெருமானை அனுதினமும் வணங்கக்கூடிய தன்மையை கொடுத்துக்கணும். அதே போல அருவா கோடா அருவா வச்சிருக்கக்கூடிய தெய்வமான காவல் தெய்வங்கள், உங்க குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், இந்த தெய்வங்களை குளிர்விக்கக்கூடிய தன்மையை தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த தெய்வங்களை எப்படி குளிர்விக்கிறது அப்படின்னு சொன்ன பாத்தீங்க அப்படின்னா, செவ்வாய்க்கு செவ்வாயை குளிர வைக்கக்கூடிய தன்மை வந்து முருகப்பெருமானை செவ்வரளி பூவால் அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை தான் செய்யணும். அதாவது ஒரு ஒருவரை வந்து வாழ்த்தணும், அதாவது புகழணும். அதாவது புகழ்ச்சி கொடுத்தீங்கன்னா அரசன் வந்து மயங்குவான். கோபக்காரன்ட்ட போய், ஏய் நீ நல்லா வேண்டாம், நீ ஏன்டா அப்படி சண்டை போடுற, நீ இப்படிலாம் சண்டை போடாத, நீ வந்து அமைதியா இரு, சாந்தமா இரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சண்டை போடுறவன்ட்ட நம்மளும் கத்தி எடுத்து டேய் வாடா என்னடா வெட்டுடா அப்படின்னு சொல்லி வெட்டணும்னா என்ன செய்யறது? அது வந்து நமக்கு வந்து தவறான போக்கா போயிடும். அப்ப ஒருவன் நம்மளுடைய தசாபுக்தி நமக்கு சரியில்லை அப்படின்னா, செவ்வாய் தசையில பாதகம் வருதுன்னா அந்த தேவதையை வந்து குளிர்விக்கக்கூடிய தன்மைக்கு கொண்டு போயிடணும். அப்பனா செவ்வரளி பூவால் முருகனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. அவருக்கு வந்து பால் பதார்த்தங்களை வச்சு சாமி கும்பிடுங்க. அவரை வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில, அதே போல செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தை அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும் பொழுது வழிபாடு என்ன செஞ்சு என்ன கொடுத்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, மாதுளம்பழத்தை வாங்கிட்டு போய் இந்த மாதுளம்பழத்தை அவருக்கு கொடுத்து கொடுத்து வழிபாடு பண்ணணும். அந்த செவ்வாய் திசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு ஒரு கிலோ மாதுளம்பழம் வாங்கிக்கோங்க. அந்த ஒரு கிலோ மாதுளம்பழம் வாங்கி அவர் வழிபாடு பண்ணி அங்க இருக்கவங்களுக்கு அதை உடைச்சு கொடுங்க. அந்த அதை வந்து உடைச்சு முத்துக்களை உதிர்த்து கொடுக்கணும், தானம் கொடுக்கணும். அதாவது அவருக்கு கொடுக்கும்போது முழுசா கொடுக்கணும். அங்கிருந்து வாங்கி அதை உடைச்சு எல்லாருக்கும் உதிர்த்து தானமா கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பட்சத்துல உங்களுக்கு செவ்வாய் திசையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் பெரிய லெவல்ல குறையும். அந்த தாக்கங்கள் அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு சூழல்லையும் உங்களை வந்து அணுகாம த அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு எளிமையா எப்படி கண்மை நீங்க வந்து தாண்டி போறதுன்ற ஒரு சிந்தனையை உங்க புத்தியில கொடுத்துரும். அப்ப இந்த மாதிரி எளிய பரிகாரங்களை இந்த செவ்வாய் திசையில செய்யலாம். அதே போல துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. காளியம்மன், துர்க்கை, காளி இந்த மாதிரி தேவதைகளுக்கும் வழிபாடு பண்ணலாம். இந்த துர்க்கை காளி தேவதைகளுக்கு எலுமிச்சம்பழ மாலைகள் போடுங்க. தேங்காயை உடைத்து மாலை போடுங்க. தேங்காயை உடைச்சு அதுல விளக்கு போடுங்க.
தேங்காயை வந்து கட்டி மாலையாகவும் போடலாம். தேங்காயை வந்து கோர்த்து மாலை போடலாம். இது செஞ்சாலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் தசை இருக்கக்கூடிய பாதிப்புகள் பெரிய அளவில் குறையும். அதே போல விநாயகருக்கு சிவப்பு துணி வாங்கி கட்டி விடுங்க. விநாயகர் சிவப்பு துணி வாங்கி கட்டி அவருக்கு வந்து அவில் பொறி கடலை வச்சு சாமி கும்பிட்டு அவருக்கு செவ் அதாவது செம்பருத்தி பூ மாலை போடுங்க. செம்பருத்தி பூ மாலை போட்டு அவருக்கு வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு பெரிய சத்துருக்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இடம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதே போல வில்லங்கமான கேஸ்கள் இருந்தாலும் சரி, அதே மாதிரி வில்லங்கங்கள் இருந்து வில்லங்கங்கள் இருந்து மீளவே முடியல, எனக்கு வந்து ரொம்ப மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஒருத்தனா ஒருத்தவனுக்கு மேல எனக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்ற சூழல் இருந்தாலும் சரி, விநாயகருக்கு போய் நீங்க செம்பருத்தி பூவுல மாலை போட்டு அவில் பொறி கடலை வச்சு சிவப்பு கலர் துணி போட்டு வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா விநாயகர் உங்களை பத்திரமா பாத்துக்குவாரு. அந்த பிரச்சனையில இருந்து உங்களை கழட்டி தனியா வெளியே கொண்டாந்து வெளியே வச்சிருவாரு. இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. செவ்வாய் தசை உங்களை வந்து எதுவுமே செய்யாது. உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைய செய்யும். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.